சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். அரபிக்கடலில் அமெரிக்காவின் பிரமாண்ட விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கனை குறிவைத்து ஈரானின் ட்ரோன்கள் சீறிப்பாய அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் சி போர் விமானங்கள் அவற்றை இடைமறித்து சுட்டு வீழ்த்தியுள்ளன. சீனா தனது உளவு கப்பல்கள் மூலம் இந்த மோதலை உன்னிப்பாக கவனித்து வர மத்திய கிழக்கில் ஒரு நிழல் யுத்தம் நிஜ யுத்தமாக மாறும் அபாயம் உருவாகியுள்ளது. ஈரானுக்குள் வெடித்துள்ள மக்கள் கிளர்ச்சியும் ஆறாயிரம் உயிர்களை பலிகொண்ட அடக்குமுறையும் அந்த தேசத்தை உள்ளுக்குள் சிதைத்து வருகின்றன. மறுபுறம் அபுதாபியில் அமைதி பேச்சுவார்த்தை தொடங்க சில மணி நேரங்களே உள்ள நிலையில் உக்ரைன் மீது எழுபத்தி ஒரு ஏவுகணைகளை ஏவி ரஷ்யா ஆவேசம் காட்டியுள்ளது. மைனஸ் இருபது டிகிரி கடும் குளிரில் உக்ரைன் மக்களை மின்சாரமும் வெப்பமுமின்றி உறைய வைக்கும் ரஷ்யாவின் இந்த குளிர்கால ஆயுதம் உலகையே அதிர வைத்துள்ளது. இதற்கிடையில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதை நிறுத்திவிட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கொளுத்தி போட்ட கருத்து சர்வதேச வர்த்தக போரில் ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. வல்லரசு நாடுகளின் இந்த திடுக்கிடும் நகர்வுகள் எங்கே சென்று முடியும்? வாங்க காணொளிக்குள் போகலாம். சர்வதேச கடல் பரப்பில் குறிப்பாக ஈரானின் செல்வாக்குமிக்க அரபிக்கடல் பகுதியில் அமெரிக்காவின் பிரமாண்ட விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இது ஈரானுக்கு ஒரு நேரடி எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் ஈரானிய புரட்சிகர காவற்படைக்கு சொந்தமான ஷாஹெட் நூற்றி முப்பத்தி ஒன்பது என்ற ஆளில்லா விமானம் அமெரிக்காவின் ஆபிரகாம் லிங்கன் கப்பலை நோக்கி அதிவேகமாக முன்னேறியது. தற்காப்பு நடவடிக்கையாக அமெரிக்காவின் அதிநவீன எஃப் தேர்ட்டி ஃபைவ் சி போர் விமானம் அந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தியது. அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கு பிறகு ஈரான் அஞ்சாமல் மேலும் இரு ட்ரோன்களை அந்த பகுதிக்கு அனுப்பியுள்ளது. இது அமெரிக்காவின் இராணுவ வலிமைக்கு ஈரான் விடுக்கும் நேரடி சவாலாகவே கருதப்படுகிறது. இதற்கிடையில் அமெரிக்க கப்பலுக்கு அருகே சீன உளவுத்துறை கப்பல்கள் தென்பட்டிருப்பது இந்த மோதலில் உலக நாடுகளின் தலையீட்டை உறுதிப்படுத்துகிறது. அமெரிக்காவின் ஒவ்வொரு அசைவையும் சீனா உன்னிப்பாக கவனித்து வருவது இப்பிராந்தியத்தில் ஒரு நிழல் யுத்தம் நடப்பதை காட்டுகிறது. வெளியே போருக்கான தயார் நிலையில் இருந்தாலும் ஈரானுக்கு உள்ளே நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. அமெரிக்காவின் தொடர் தடைகளால் ஈரானின் பொருளாதாரம் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இதனால் தெஹ்ரானில் உள்ள வணிக சந்தைகள் உள்ளிட்ட பல இடங்களில் போராட்டங்கள் வெடித்துள்ளன. இந்த போராட்டங்களை ஒடுக்க ஈரான் அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் உலக நாடுகளின் கண்டனத்தை பெற்றுள்ளன. இதுவரை அறுநூறுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் இந்த மனித உரிமை மீறல்களுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சொந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா அமைதியாக இருக்காது என்ற அவரது மிரட்டல் இராணுவ ரீதியான தாக்குதலுக்கான அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன. ஒருபுறம் போர் மேகங்கள் சூழ்ந்திருந்தாலும் மறுபுறம் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளுக்கான கதவுகளும் மெல்ல திறக்கின்றன. ஆனால் இரு நாடுகளும் விதிக்கும் நிபந்தனைகள் இந்த பேச்சுவார்த்தையை சிக்கலாக்குகின்றன. துருக்கியின் இஸ்தான்புல்லில் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் ஈரான் இதனை ஓமான் நாட்டில் நடத்த வேண்டும் என்ற பிடிவாதம் பிடிக்கிறது. ஓமான் பாரம்பரியமாகவே இவ்விரு நாடுகளுக்கும் இடையே பாலமாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியன் யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்ட எதிர்பார்ப்புகள் இல்லாமல் கண்ணியமான முறையில் பேச்சுவார்த்தை நடந்தால் மட்டுமே நாங்கள் வருவோம் என்று அறிவித்துள்ளார். மேலும் அணுசக்தி விவகாரத்தை தவிர்த்து மற்ற பாதுகாப்பு மற்றும் ஏவுகணை விவகாரங்கள் குறித்து பேச முடியாது என்பதில் ஈரான் உறுதியாக உள்ளது. அமெரிக்காவோ அணுசக்தி திட்டத்துடன் சேர்த்து ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் மத்திய கிழக்கில் ஈரான் ஆதரவு குழுக்களின் செயல்பாடுகளையும் முடக்க விரும்புகிறது. ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் மோசமான நிகழ்வுகள் நடக்கலாம் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த மோதல் உலக போராக மாறாமல் தடுக்க அண்டை நாடுகள் தீவிர முயற்சி எடுத்து வருகின்றன. இஸ்தான்புல் பேச்சுவார்த்தையில் இணைய பாகிஸ்தானுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் துணை பிரதமர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தார் இதில் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. துருக்கி, சவுதி அரேபியா, எகிப்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஓமான் ஆகிய நாடுகள் ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பதற்றத்தை தணிக்கும் முக்கிய பொறுப்பை ஏற்றுள்ளன. ஈரானின் மீதான தடைகளை நீக்கி அதே சமயம் அதன் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த ஒரு சமநிலையான ஒப்பந்தத்தை உருவாக்க இவை முயல்கின்றன. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள வணிக சந்தையில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்து ஒரு சாதாரண விபத்தா அல்லது சதி வேலையா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அதிகாரிகள் இதனை ஒரு விபத்தாக கூறினாலும் நாட்டில் நிலவும் சமூக கொந்தளிப்பு மற்றும் இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாட் மற்றும் அமெரிக்காவின் சிஐஏ மீதான ஈரானின் குற்றச்சாட்டுகள் இந்த சம்பவத்தை மர்மமாக்குகின்றன. மத்திய கிழக்கின் எதிர்காலம் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ள முதல் சுற்று பேச்சுவார்த்தையின் முடிவிலேயே உள்ளது. ஒருவேளை ராஜதந்திரம் தோல்வியடைந்தால் அது ஒரு நேரடி இராணுவ மோதலுக்கு வழிவகுக்கும். இது உலகளாவிய எரிசக்தி விநியோகத்தை பாதிப்பதோடு மிகப்பெரிய மனித பேரழிவுக்கும் காரணமாக அமையலாம். ஈரான் அதிபர் பெசஸ்கியன் மற்றும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இருவருமே நடைமுறைவாத அணுகுமுறையை கையாண்டால் மட்டுமே இந்த நெருக்கடிக்கு ஒரு தீர்வு காண முடியும். ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கு இடையிலான இரண்டாம் சுற்று அமைதி பேச்சுவார்த்தை ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபியில் இன்று தொடங்கவுள்ள நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யா வரலாறு காணாத ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை தொடுத்துள்ளது. ரஷ்யா ஒரே இரவில் எழுபத்தி ஒரு ஏவுகணைகள் மற்றும் நூற்றி நாற்பது தாக்குதல் ட்ரோன்களை உக்ரைன் மீது ஏவியுள்ளது. இதில் முப்பத்தி எட்டு ஏவுகணைகளையும் நானூற்றி பன்னிரண்டு ட்ரோன்களையும் உக்ரைன் ஆகாயத்திலேயே சுட்டு வீழ்த்தியது. உக்ரைனில் நிலவும் கடும் குளிரை பயன்படுத்தி அந்நாட்டு மின்சார மற்றும் வெப்பமூட்டும் கட்டமைப்புகளை ரஷ்யா குறிவைத்துள்ளது. இதனால் தலைநகர் கீவ் உள்ளிட்ட பல நகரங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் மின்சாரம் மற்றும் வெப்பமின்றி தவிர்த்து வருகின்றனர். இந்த தாக்குதலில் இரண்டாம் உலகப் போரின் நினைவாக அமைக்கப்பட்ட சோவியத் காலத்து நினைவு சின்னம் ஒன்று பலத்த சேதமடைந்துள்ளது. ராஜதந்திர பேச்சுவார்த்தைக்கு திரும்புவதை விட மக்களை குளிரில் வாட்டி வதைத்து பயமுறுத்துவதையே ரஷ்யா விரும்புகிறது என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சாடியுள்ளார். அபுதாபியில் அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் முன்னிலையில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை கடும் பதற்றத்திற்கு மத்தியிலேயே தொடங்குகிறது. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்திவிட்டு அமெரிக்கா மற்றும் வெனிசுலாவிடம் வாங்க ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த கருத்தை ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக மறுத்துள்ளது. சமீபத்தில் இந்திய பிரதமர் மோடியுடன் பேசிய டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவிற்கு வழங்கப்பட்ட வரி சலுகைகளுக்கு ஈடாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதலை நிறுத்த மோடி சம்மதித்துள்ளார் என தெரிவித்திருந்தார். இது சர்வதேச அரங்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து பேசிய ரஷ்ய அரசின் செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஸ்கோவ், ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவது தொடர்பாக இந்திய அரசிடம் இருந்தோ அல்லது இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்களிடம் இருந்தோ இதுவரை எந்தவித தகவலும் வரவில்லை என தெளிவுபடுத்தியுள்ளார். இந்தியா தனது எண்பத்தி எட்டு சதவீத எண்ணெய் தேவையை வெளிநாடுகளில் இருந்தே பூர்த்தி செய்கிறது. உக்ரைன் போருக்கு பின் ரஷ்யா வழங்கிய தள்ளுபடி விலையிலான எண்ணெயை இந்தியா அதிக அளவில் வாங்கி வந்தது. இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியா மீது ட்ரம்ப் ஐம்பது சதவீதம் வரை வரி விதித்திருந்தார். தற்போது ட்ரம்ப் மற்றும் மோடி இடையே போடப்பட்டுள்ள வின் வின் வர்த்தக ஒப்பந்தத்தில் வரி சலுகைகள் அறிவிக்கப்பட்டாலும் ரஷ்ய எண்ணெய் குறித்த இந்தியாவின் அதிகாரப்பூர்வ நிலைப்பாடு இன்னும் மௌனமாகவே உள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களின் கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.